வந்தே மாதரம். 2019 பெரம்பூர் இடைத்தேர்தலில் நான் போட்டிக்கிட்டேன். எதுக்காக இடைத்தேர்தலில் போட்டிட்டேன்னா, பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தலுக்கு டெபாசிட் கட்டி 25,000 பணம் இல்லை. அதனால் 10,000 ரூபா கட்டி பெரம்பூர் இடைத்தேர்தல் நின்னேன். 6 பக்கம் அஃபிடவிட் கொடுத்தேன். எல்லோரும் 16 பக்கம் கொடுத்தேன், நான் வந்து 6 பக்கம் கொடுத்தேன். அதை வாங்கின அதிகாரி, என்னங்க வெயிட்டு கம்மியாக இருக்கே அப்படின்னாரு. திறந்து பாருங்கள் சார், வெயிட்டாக இருக்கும் அப்படின்னேன். திறந்து பார்த்தா என்னுடைய பேங்க் பேலன்ஸ் 1,76,000 கோடி, எனக்கு 4 லட்சம் கோடி கடன் அப்படின்னு சொல்லி பேப்பரில் வந்து தினத்தந்தி, இந்த பேப்பர் என்ன தினத்தந்தி தான் நினைக்கிறேன். சென்னை பெரம்பூர் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் ஜே மோகன்ராஜ் என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டரான இவர் தாக்கல் செய்த வேட்புமனுவில் தனக்கு 1,76,000 கோடி ரொக்கம் உள்ளது. மனைவியிடம் 20,000 ரூபாய் ரொக்கமும் 2.5 லட்சம் மதிப்புள்ள 13 சவரன் நகையும் உள்ளது. மயிலாப்பூர் சவுத் இந்தியன் வங்கியில் 3 லட்சம் கடன் உள்ளது. உலக வங்கியிடம் 4 லட்சம் கடன் உள்ளது என கூறிய வேட்புமனு ஏற்கப்பட்டுள்ளது. வேட்புமனு ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறமா போயஸ் கார்டனில் பெரிய பங்களா, கோபாலபுரத்தில் 7 வீடு, இது அந்த ஜெயலலிதா ஒரு மலையில் 800 ஏக்கர் வச்சுருந்தாங்களே அது, அதெல்லாம் இருக்குதுன்னு போட்டிருந்தேன். எல்லா பேப்பர்லேயும் பரபரப்பாக வந்து இங்கிலீஷு தமிழ் பேப்பர்லாம் வந்தது. டிவிலையும் பயங்கரமாக சொன்னாங்க. ஆனால் வெறும் 106 ஓட்டு தான் விழுந்தது. அது கிடக்கட்டும். இது எதுக்காகன்னா, ஏன் இப்படி போட்டேன் 1,76,000 கோடி ஏன் போட்டேன்னா, 2014 ப சிதம்பரம் பையன், சிவகங்கை சீமான் பையன் சிவகங்கை தொகுதியில் போட்டிக்கிட்டார். ஏப்ரல் 4ஆம் தேதி நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாரு 2014 பாராளுமன்ற தேர்தலுக்கு. அப்போ டெல்லியிலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் ஒருத்தர் வராரு, ஸ்ரீவாஸ்தவா அப்படின்ட்டு வந்து, கார்த்தி சிதம்பரம் தன்னோட அஃபிடவிட்டில் நிறையா பொய் சொல்லியிருக்காரு, 148 பக்கத்துக்கு அவர் ஆதாரம் கொடுக்குறாரு. அதனால் அவர் மனு மீது நடவடிக்கை எடுக்காதுங்க, மனுவை தள்ளுபடி பண்ணுங்கள், ஏதோ ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு போயிடுறாரு அவர். ஆனால் மனுவை ஏற்றுக்கிட்டாங்க. ஒன்றும் நடக்கலை, பிரச்சனை எதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் நான் திருப்பி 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 வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ 2016 எப்படி அவர் மனுவை ஏற்றுக்கிட்டீங்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னா பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி 2014 வரைக்கும் அப்படி தான், பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை ஸ்ட்ரைட்டாக. அப்புறம் 2016 தகராறுலாம் பண்ணி எனக்கு எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் வருது, இல்லை அதை வந்து சிவில் மேட்டராக மாற்றிட்டோம். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2014 சிவில் மேட்டராக மாற்றிட்டாங்க, நீங்கள் வேணும்னா சிவில் கோர்ட்டில் போய் நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி 2014 எனக்கு தேர்தல் ஆணையம் பதில் கொடுக்குது. அந்த கார்த்தி சிதம்பரம் இப்போ என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்கான் பாருங்கள். பொறுப்போடு அரசியல் செய்ய வேண்டும், நிர்மலா சீதாராமன் கார்த்தி சிதம்பரம் பேட்டி. பொறுப்போடு அரசியல் செய்ய வேண்டுமா இவர் சொல்கிறார். இவர் வந்து அதான் நம்ம கவர்மெண்ட்டு என்ன பண்ணி தொலைகிறது. அருண் ஜேட்லிலாம் இவங்க உங்கள் அப்பனுக்கு ரொம்ப வேண்டியவர். இவர் நோட்டு அடிக்கிற மிஷினையே இதுக்கு கரெக்டாக ஒரு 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 சின்ன ஒரு ஸ்க்ரூ கூட கழட்டாமல் பாகிஸ்தானுக்கு கொடுத்து பாகிஸ்தான்லேருந்து கள்ள நோட்டு அடித்து இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பிஜேபி ஜோக்கர்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருக்கட்டும். அப்புறமா அவர் அமலாக்கத்துறை முன்பு கார்த்தி சிதம்பரம் என்று ஆஜர். சீனாக்காரனுங்களுக்கு விசா கொடுத்து பணம் மோசடி வழக்கு அதில் ஆஜராகி நக்கல் அடி போய் விசாரணைக்கு போயிருக்காரு. அப்போ அவர் கேட்கும்போது நக்கலா, நான் ஹாப்பி நியூ இயர் சொல்ல வந்திருக்கேன், விசாரணைக்கு வந்திருக்கேன்னு சொல்லலை, ஹாப்பி நியூ இயர் சொல்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்ததாக ஒரு செய்தி வந்தது. பிஜேபி கவர்மெண்ட் இந்த ஒரு வழக்கை விரைந்து நடத்தி, உடனடியாக விரைந்து நடத்தி, டெய்லி அன்றாடம் ஹியரிங் பண்ணி இவனை பிடிச்சி ஒரு 6 வருஷம் உள்ளே தள்ளணும் இவனை. இல்லைன்னா இந்த நாட்டில் இருக்க சட்டம் எல்லாம் வேஸ்ட்டு, சுத்தமாக வேஸ்ட். ஒரு சட்டத்துக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. கரெக்டாக ஜட்ஜி ஸ்லோவாக இருக்கார், வக்கீல் ஸ்லோவாக இருக்கார், கோர்ட்டில் கிளார்க் லீவில் போயிட்டார், அதனால் கேஸ் வர மாட்டேங்குது. அந்த பண மோசடி அந்த அதிகாரிங்க, அந்த அமலாக்கத்துறை அதிகாரிங்க லீவில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கதை பண்ணிக்கிட்டு இவர் அடுத்தாப்புல இவரை மத்தியில் மந்திரி ஆக்கிறாங்கப்பா. பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களே இவர்கள் மந்திரி ஆக்கிறாங்க. அதை விட மிகப்பெரிய கேவலம் ஒன்றும் கிடையாது. அந்த சட்டம் எப்படி மாற்றுறாங்கன்னு கேளுங்க. கிரிமினல் சட்டத்திலேருந்து எப்படி சிவில் கோட் சட்டமாக மாறிச்சு, பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்கிறது கிரிமினல் சட்டத்திலேருந்து எப்படி சிவில் சட்டமாக மாறிச்சுங்கிறது கேளுங்க. கேட்பீங்களா? நீங்கள் எங்கே கேட்க போகிறீங்க? இப்போ இருந்தாலும் நான் சொல்கிறத சொல்லி வைக்கிறேன், எப்படி மாறிச்சுங்கிறத கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.